அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ரெட் ஃப்ளவர் படத்தோட விமர்சனம். ரெட் ஃப்ளவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாக ஒரு அருமையான ஒரு கதைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கதையை காட்சிப்படுத்தின விதத்தில் நம்மளை ரொம்பவே சோதிச்சிடுறாங்க. ஆமாங்க, படுத்திடுறாங்க ரசிகர்களை அப்படின்னு தான் சொல்லணும். விக்னேஷ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்கிறாரு. அதுவும் டூயல் ரோல், டபுள் ஆக்டும்ல அந்த மாதிரி அண்ணன் தம்பியா விக்கி மைக்கேல்னு ஒரு கேரக்டரு உண்மையாக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. விக்னேஷுக்கு இப்படிலாம் தாடி மீசெல்லாம் வச்சு ஆள் ஸ்லிம் ஆகி அருமையாக இருக்கிறாரு. அருமையாக அவரெல்லாம் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஹீரோயின் மனிஷா ஜாஸ்னி இப்படி எல்லாருமே நல்லா. ரெண்டாவது ஹீரோயின் அல்மாஸ் அதானி ஆதம், அல்மாஸ் ஆதம், ஷாம் நசீர், இப்படி ரெண்டு மூணு பேர் நடிச்சிருக்கிறாங்க. நிறையா பெண்கள் கூட்டமாக இருக்குது. அது வெள்ளை வெள்ளை தோல் பெண்களாக இருக்கிறாங்க. படத்தில் நிறைய கேரக்டர்கள் இருக்குது. அதெல்லாம் யார் என்னன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் ஃப்ளவர் முன் முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர், மூன்றாம் உலகப்போர். இப்போது ரஷ்யா உக்ரைன் போர் வந்து மூன்றாம் உலக உலகப்போராக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பெரிய அளவில் வெடிக்கும். உலகமே போரில் இருக்கும். அப்போ இந்தியாவை கருத்தில் கொண்டு, அதாவது இந்தியா மேலே கண்ணை வச்சு ஒரு குரூப் வரும். இந்த மொத்த உலகப் போருங்களுமே எப்படி வந்துச்சுன்னா, முதல் உலகப் போர் ஒரு அரசனுக்கும் ஒரு நாட்டுக்காரனுக்கும் இடையில ஏற்பட்ட சின்ன ஈகோ முதல். அடுத்து ரெண்டு நாடுகளுக்கு ஏற்பட்ட ரோடு போடுற இருப்பு பாதை போடுறதுல ஹிட்லருக்கு ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனை தான். போலந்து கூட ஏதோ ஒரு நாட்டு கூட, அதனால தான் உலகத்தையே அவர் ஆளணும்னு ஹிட்லர் இறங்கினார். இப்போ மூன்றாவது உலகப் போர் ரஷ்யா உக்ரைனுக்கு இடையேயான ஈகோ யுத்த போராக ஆரம்பிச்சிருக்குது. இது உலக அளவில். அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா பாகிஸ்தான்லாம் சின்ன சின்ன போர் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அதெல்லாம் நின்று போச்சு. ஏன் த நம்ம பெரும் சுற்றுலா தலமாக நினைக்கிற தாய்லாந்துக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில கூட ஏதோ சண்டை வந்தது. அது எல்லாத்தையுமே அமெரிக்கா தான் தீர்த்து வச்சோம், இந்தியாவை போரையும் பாகிஸ்தான் போரையும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அமெரிக்கா தீர்த்து வைக்கணும்னா இஸ்ரேல் ஹமாஸ் பாலஸ்தீனை போரை தீர்த்து வைக்கணும், ரஷ்யா உக்ரைன் போரை தீர்த்து வைக்கணும். இந்தியா பாகிஸ்தான் போரெல்லாம் நாங்களே தீர்த்து விட்டோம் அப்படின்ட்டாரு மோடி, இல்லைங்களா? அதுதான் உண்மை. பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுத்தோம், போரை நிறுத்திட்டோம். அவங்களே நிறுத்த சொல்லி கேட்டாங்க, நிறுத்திட்டோம். ஆனால் அமெரிக்க அதிபர் தான் செஞ்சதாக சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அதுக்கு மோடி மறுப்பு தெரிவிக்காதனால அந்த விஷயம் நீர் பூத்த நெருப்பாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் இல்லை மேட்ரு. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கின போர் அடுத்து இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டுமே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. இந்த போர் தான், இந்த போர்கள்லாம் மூன்றாம் உலக போரை கொண்டு வரப்போகுது. அது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இப்படி தான் இருக்கும். அப்போ இந்தியாவை ஒரு குரூப் வந்து கைப்பற்ற வருது அப்படின்னு அதுக்கப்புறம் கற்பனை கலந்துருக்கிறாங்க. அந்த குரூப் யாருன்னு பார்த்தீங்கன்னா மால்கம் அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரி மாதிரி அவன் தான் எல்லாம் தான் தான் நினைக்கிற இந்தியா மேலே இந்தியாவில் செல்வாக்கோடு இருக்கிறத விரும்பாத ஒரு கேரக்டர் மால்கம். அவனுக்கு கையாலா லூசிபர். அவன் மரமண்டக்காரன், அரக்க குணம் படைச்சவன். அவன் தான் நம்ம தலைவாசல் விஜய். மால்கம் யாருன்றதை நமக்கு காட்டவே இல்லை, அது வேற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வந்து அங்கேருந்து கட்டளையிடுறான், இவங்கெல்லாம் செய்கிறாங்க. இங்கே அவங்கள எதிர்த்து ஒருத்தன் இந்திய கவர்மெண்ட்டோட உளவு பிரிவில் ஒரு விக்னேஷ் செலக்ட் ஆயிடுறாரு. இன்னொரு விக்னேஷ் அந்த தீவிரவாதிகளோட கையில் இருக்கிற மாதிரி காமிச்சு கடைசியில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் மோதலை உண்டாக்கி, சரி மோதல் ஃபைட்டு அது ஒரு பக்கம் விமானங்களாக போகுது, போர் விமானங்களாக, ஒரு பக்கம் நீர்மூழ்கி கப்பல் கப்பல் இதெல்லாம் வந்து சிஜியில் கிராஃபிக்ஸில் இதில் பண்ணது படத்தோடு நம்மளை ஒட்ட விட மறுக்குது. அதே நேரம் படுக்கை அறை காட்சிகள் அங்கே கூட பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து ஏதோ பெண்களோட இன்புற்று இருந்தால் பரவாயில்ல, பெண்களை துன்புறுத்துறாரு விக்னேஷும். அந்த ரெண்டாவது விக்னேஷும் பயங்கரமாக துன்புறுத்துறாரு. அதுவும் அழகழகான பெண்கள். அந்த மால்கம்ங்கிறவன் இந்தியா வந்து நமக்கு படிய மாட்டேங்குது. இந்திய பிரைம் மினிஸ்டர் இந்திய பிரைம் மினிஸ்டராக ஒய்ஜிஎம் நடிச்சிருக்கிறாரு. ஒய்ஜி மகேந்திரா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டரோட இந்திய பிரசிடென்ட்டுக்கு அதிக பவர் இருக்கிற மாதிரி ஒரு லேடி பிரசிடென்ட், யங் லேடியை காமிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன கால கொடுமை. நம்ம ஊரில் என்னைக்கு பிரசிடென்ட்டுக்கு முக்கியத்துவம் இருந்தது? அவங்க முதல் குடிமகன், இன்னைக்கு குடிமகளாக இருக்காங்க, அவ்வளோதானே ஒழிய இவ்வளோ யூத்தாக ஒரு பிரசிடெண்ட்டாக இந்தியாவுக்கு அப்படின்லாம் யோசிக்க வைக்குது இந்த படம். அதே மாதிரி ஒய்ஜிஎம் வந்து பிரைம் மினிஸ்டராக நடிக்கல, வாழ்ந்தே இருக்கிறாரு. அண்ணே அவரை வந்து அவர் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு, தன் படையெல்லாம் வந்து மால்கமுக்கு கட்டுப்பட விட மாட்டேங்கிறாரு. அதனால் இந்தியாவை தாக்கணும், இந்திய பெண்களை சித்திரவதை பண்ணி கொல்லணும் அப்படின்னு உத்தரவிடுறான் அந்த மால்கன். அதுக்கு போர்ப்படை தளபதியாக இருந்து லூசிபர் எல்லாம் பண்ணுறான். அவனை எதிர்த்து இந்திய உளவு பிரிவுலேருந்து போய் விக்னேஷ், இன்னொரு பக்கம் ஒரு ஏழு செகண்டு அந்த விக்னேஷுக்கும் இந்த விக்னேஷுக்கும் ரெட்டை பிரிவிங்க ஒரு சின்ன கேப் இருக்குது. அந்த ஏழு விக்னேஷில் பிறந்தவரோட குணம் வேறையாக இருக்குது, தீவிரவாதமாக இருக்குது, பெண்களை துன்புறுத்துகிற விதமாக இருக்குது. ஆனால் அண்ணன் விக்னேஷை எவ்வளோ அழகாக இந்திய உளவு பிரிவுக்கு தலைவராக இருந்து இந்த போரை தகர்க்கிறாரு, தடுக்கிறாரு. அவருக்கு நிறைய பெண்கள் உதவி பண்ணுறாங்க. இந்த விக்னேஷோ அண்ணா காதலியே தாடையே நினச்சி பண்ணுற அயோக்கியத்தனங்கள், பைத்தியகாரத்தனங்கள், இப்படி படம் நீண்டுக்கிட்டே போகுது. கொஞ்சம் கொஞ்சம் கதை புரிகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கதை புரியாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் விழித்து சீட் நுனியில் உட்காந்து பார்க்குறோம், கொஞ்சம் கொஞ்சம் சீட்டில் அப்படியே அயர்ந்து தூங்க ஆரம்பிச்சிடுறோம். இதுதான் இந்த படத்தோட பலமும் பலவீனமும், அதை சொல்லி தான் ஆகணும். மொத்தத்தில் இந்தியா கடைசியாக ஜெயிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த விதத்தில் எனக்கு இந்த அமெரிக்கன்ஸ்லாம் வந்து ஹாலிவுட் படங்கள் வந்து அமெரிக்கா தான் ஜெயிக்கிற மாதிரி படம் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முயற்சியாக இந்த படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த Red Flower உங்களுடைய ஹார்ட்டை டச் பண்ணும். அப்படி இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சிஜியில் குத்தம், விக்னேஷ் சுத்தம், இன்னும் ரெண்டு மூணு ஹீரோயின், ஏழாம் பொருத்தம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் Red Flower தேசப்பற்ற வலியுறுத்தி இருக்கிற விதத்தில் நம்மளை வந்து உண்மையாகவே ஒரு மாதிரி நெஞ்சில் இடம் பிடிச்சிருது. நிறைய குறைகள் இருக்குது. சிஜியிலலாம் திராவையான சீன்கள் இதெல்லாம் க்ரீன் மேட்டை போட்டு எடுத்துருப்பாங்களோன்னு சாதாரண பாமரனுக்கு கூட தெரிகிற மாதிரி சில சீன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு எட்டு கோடியோ பத்து கோடியோ செலவுன்றாங்க. அந்த செலவை இன்னும் சரியான டெக்னீஷியன்ஸை வச்சு பண்ணியிருந்தா இந்த படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் ஹீரோவாக வர்ற டபுள் ஆக்டில் வர்ற விக்னேஷ், ஹீரோயினாக வர மனிஷா ஜஷன், சயன் ஹீரோயினாக வர அல் அல்மாஸ் ஆதம், ஷாம் நசீர், ஒய்ஜி மகேந்திரன் பிரைம் மினிஸ்டராக வர ஒய்ஜி மகேந்திரன், தலைவாசல் விஜய் வில்லனா லூசிபரா அவரு பயங்கரமாக நடிப்பார், இதுலேயும் அப்படி நடிச்சிருக்கிறாரு. ஜான் விஜய் கொஞ்ச நேரமே வந்து போகிறாரு. அஜய் ரத்னம் கொஞ்ச நேரமே வந்து போகிறாரு. டிஎம் கார்த்திக் கொஞ்ச நேரமே வந்து போகிறாரு. சுரேஷ் மேனன், இவங்களோட சம்பளமே கிட்டத்தட்ட மொத்த பேருக்கும் சேர்த்து ஒரு நாலு கோடி ரூபா ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சுரேஷ் மேனன், நிழல்கள் ரவி, ஓ யோக் ஜேபி, யோக் ஜேபிலாம் ஒரு சின்ன கேரக்டர் ஆனால் மனசில் நிற்கிறாரு. லீலா சாம்சன், அந்த மாதிரி தான் ஒய்ஜி மகேந்திரன், டிஎம் கார்த்திக்லாம் கூட. லீலா சாம்சன் ஒரு கேரக்டரில் வந்து என் கண்ணு முன்னாடியே இப்படி நடந்துச்சுப்பான்னு அவங்க சொல்கிறது கார் ஷெட்டில். மோகன் ராம், கோபி கண்ணதாசன், நம்பி, காவியா வர்ஷினி, அபிஷேக் ஜோசப், பூஜ பூஜா சின்ரி, மணி மணி வந்து மஞ்சும்மல் பாய்ஸ் மணி அருமையாக நடிச்சிருக்காரு இதில். சந்திரசேகரன், ராஜேஷ் கோபி ஷெட்டி, மகாதேவ் பள்ளிக்கல், இப்படி நிறைய நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த படத்தை எழுதி இயக்குன ஆண்ட்ரூ பாண்டியன் அருமையாக யோசிச்சிருக்கிறாரு கதையை. அதை தயாரித்த கே மாணிக்கமும் பயங்கரமாக பொருட்செலவு பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்தை ப்ரொடக்ஷன் டிசைன் பண்ண கார்த்திக்கும் அருமையாக யோசிச்சிருக்கிறாரு. தேவா சூர்யாவும் ஒளிப்பதிவும் நிறைய கிரீன் மேட்டில் பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் சந்தோஷ் ராம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. எடிட்டர் அரவிந்தன் ஆறுமுகம். இவங்க எல்லாம் அருமையாக பண்ணியிருந்தாலும் V F X director Prabhakar, D I colourist Francis Xavier, motion graphics ராகுல், இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் இடி மின்னல் இளங்கோவோட சண்டை காட்சிகள், துப்பாக்கி கன்னு, இன்னும் மிஷின் கன்னு, இன்னும் இதெல்லாம் ஏவுகணையெல்லாம் வருது படத்தில். ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, இல்லாத நவீன விஷயங்களே இல்லை. ஆனால் எல்லாமே சிஜிலையும் கிராஃபிக்ஸ்லையும் இருக்கிறனால நம்மளால் படத்தில் ஒண்ட முடியல. ரசீதோட சவுண்ட் எஃபெக்ட்டு எல்லாமே இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக இந்த படம் இன்னும் சரியான டீம் கையில் கிடச்சிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் ரெட் ஃப்ளவர் நம்மளுடைய நேஷனை போற்றி புலங்காயுதம் இருந்து தூக்கி வச்சிருக்கிறதுனால ரெட் ஃப்ளவர் நம்ம ஹார்ட்டை டச் பண்ணுது ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு சொல்லி விடைபெறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.